சில கழக நிர்வாகிகள் தலைவர் முன்னால் பேச வேண்டும் என்று கேட்டபோது முதலில் பெண் நிர்வாகிகளை பேச வைங்கள் என்று உத்தரவிட்ட தலைவர் அடுப்பில் அல்ல அகிலம் ஆளும் அரசியல் எங்க சிங்க பெண்கள் இதோ மகளிர் நிர்வாகிகளில் சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் செல்வி என் நந்தினி பி அவர்கள் வருகிறார் வாங்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஒரு பொண்ணா நம்ம தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற சில பிரச்சனைகளை என் பார்வையில இந்த மேடையில ஆரம்பிப்போமா நினைக்கிறேங்கலா இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆட்சி கிட்ட டைரக்டாவே ஒரு கேள்வி கேள்விக்கு முன்னாடி அவங்க பண்றதை பாத்துலாமா ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க அடுத்து மாசம் மாசம் நாங்க ஆயிரம் ரூபாய் காசு குடுக்கிறோமே அப்படின்னு அதையும் பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க கொடுத்து என்ன பெண்கள் இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்விய கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்லுவாங்க இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா எப்படிங்க இருக்க முடியும் பாதுகாப்பே இல்ல பாதுகாப்பு நிம்மதியா இருக்க முடியும் பயந்து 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 கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் இது சரியா இருக்குமா இங்க போனா பாதுகாப்பா இருப்போமான்னு அவ்வளோ கேள்வியோட தான் நம்ம தினம் தினம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் காரணம் டாஸ்மாக் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் அவங்களே திறந்து வச்சுட்டு மாச மாசம் ஆயிரம் ரூபாய் காசையும் கொடுத்தா அந்த காசு எல்லாம் எங்க போய்கிட்டு இருக்குது இதெல்லாம் யாரு தான் எவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம்ல இது கூட பரவாயில்ல இப்ப வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க தைரியமா நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா அவ்வளவு பயமா இருக்கு அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அபியூஸ் பண்றாங்க காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பு கிடையாது பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும் இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல வாழ்ற மாதிரியே இல்ல ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கட்சிருமா ஏதாவது பண்ணிருமா அப்படின்ற பயத்தோடய வாழ்ற தான் இருக்கு இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா என்னமோ மத்தவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இப்ப எங்கடான அக்கா ஆளையே காணோம்

அண்ணா இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும் எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான்